Hello friends, happy gardening, welcome to Thangapenne. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வந்தாச்சு. ஆடி பட்டை தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்துக்கு நம்ம விதை விதைக்கிறதுக்காக க்ரோ பேக் வாங்கியிருக்கோங்க. ஸோ ரொம்ப நாளாக நான் இந்த க்ரோ பேக் வந்து க்ரீன் கலர் க்ரோ பேக் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஸோ இப்போ தான் வாங்க முடிஞ்சுது. ஸோ அந்த க்ரோ பேக்குடைய ப்ரைஸ் என்ன, அது எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து maadithottam ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா க்ரோ பேக் வந்து வாங்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி க்ரீன் கலர் க்ரோ பேக் பெஸ்ட்டாக இல்லை ஒயிட் கலர் க்ரோ பேக் பெஸ்ட்டாக அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த க்ரோ பேக் பார்த்தீங்கன்னா 12க்கு 12 தாங்க நான் மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 பேக் வந்து 157 அப்படின்னு கேஷ் ஆன் டெலிவரி தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி தான் 145க்கே உங்களுக்கு கிடைக்கிது. இந்த ப்ராடக்ட்டுடைய கோட் நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் ஒயிட் கலர் பேக் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 24x24 வாங்கியிருந்தேன். ஆனால் இது 12x12ன்னு சொல்லும் போது இதுவே பெருசாக இருக்குங்க. அந்த ஒயிட் பேக்கை விட இது ரொம்பவே சைஸ் நல்லா ஃப்ரீ சைஸ்ன்னு போட்டிருந்துச்சு இதில். ஸோ குவாலிட்டியும் சூப்பராக இருக்குங்க. இதில் நான் உங்களுக்கு செடி வச்சதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு இது பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் ஒயிட் வாங்குறதா இது வாங்குறதான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுவே பெஸ்ட்டு தாங்க. ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது அதுவும். ஆனால் அது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அதை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து அந்த ஒயிட் கலர் பேக்குடைய டீட்டெயில்ஸும் நான் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த பேக்கும் நல்லா தாங்க இருக்குது. இதுலேயே வந்து கீழே வந்து ஹோல்ஸும் அவங்களே கொடுத்துருக்காங்க தண்ணியெல்லாம் வெளியே போகிறதுக்கு. ஸோ இந்த பேக்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. கம்மியான விலைங்க, அதுதான் முக்கியம். ஸோ கம்மியான விலையில் இருக்கிறதுனால தான் நானே வாங்கியிருந்தேன். 157க்கு 8 பேக்குன்றப்போ நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ நான் அதில் செடியெல்லாம் உங்களுக்கு வச்சு காமிக்கிற பாருங்கள். இதில் நான் ரோஸ் செடி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் மாங்காய் செடி கூட வச்சுருக்கேங்க, ஹைப்ரிட் மேங்கோ. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரோஸ் செடியெலாம் வளர்க்குறதுக்கு இந்த பேக் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கொடி வெரைட்டிஸ்லாம் வைக்க போகிறீங்கன்னா இதில் நல்லா தாராளமாக வைக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி க்ரீன் கலர் பேக் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் ஒயிட் கலர் பேக் வாங்கியிருந்தேன். இது லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தேங்க. அந்த வீடியோ என்கிட்ட இருந்தது, அதனால் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பேக் வாங்கி நான் ஒரு வருஷம் ஆகிடுச்சு. இதை யூஸ் பண்ணி ஸோ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இந்த பேக் நான் வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸும் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன். இதோடைய ப்ரைஸ், அதுக்கப்புறம் இதோட கோடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒரு இடத்துலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணோன்னா தாராளமாக இந்த பேக் வாங்கலாங்க. ப்ரைஸும் இது கம்மி தான், 15 ருபீஸ் தான் வரும் இது ஒரு பேக் உங்களுக்கு. நீங்கள் ஒரே இடத்துல வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த பேக் வாங்கிக்கோங்க. நிறைய இடத்துல நீங்கள் மாற்றி மாற்றி ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த பேக் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறதா இருக்குது. ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமாக நல்லா தாங்க இருக்குது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இப்போ இந்த பேக் பார்த்தீங்கன்னா 20 பேக் நான் வாங்கியிருந்தேங்க. இந்த ஒயிட் கலர் பேக் 20 வாங்கியிருந்தேன். இது கூடவே வந்து 20 இந்த பிளாக் கலர் சின்ன கவர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 17 டைப்ஸ் ஆஃப் சீட்ஸும் அவங்க ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து சீட்ஸ்லாம் தனியாக காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பேக்கே ஆஃபரில் அவங்க கொடுக்குறாங்க. எல்லா பேசிக்கான காய்கறி எல்லாமே இருக்குங்க. மக்காச்சோளத்துலேருந்து எல்லாமே இருக்குது. தக்காளி, வெண்டைக்காய், அந்த மாதிரி பேசிக் கேரட் கூட இருக்குங்க. கேரட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு எல்லாமே இதில் இருக்குது. அதே மாதிரி கீரை வகைகளும் வந்து ஒரு 2-3 கீரை வகைகள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஆஃபரோடு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சீட்ஸும் வரதுனால உங்களுக்கு சீட்ஸ்லாம் நீங்கள் வெளியே வாங்கணும்னு அவசியமே இல்லை. இது கூடவே வந்து சீட்ஸ் 17 டைப்ஸ் ஆஃப் சீட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ maadithottam ஆரம்பிக்கிறப்போ எனக்கு வந்து இந்த சீட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. முதல்லலாம் வந்து யார் ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. நிறைய யூடியூப் சேனல்ஸில் ஃப்ரீ சீட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எனக்கு தெரியாது. நான் வந்து இதை தாங்க ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணேன். இந்த சீட்ஸ் எல்லாம் வாங்கி தான் நான் maadithottamே ஆரம்பித்தேன். தக்காளி, கீரை, வெண்டைக்காய், கொத்தமல்லி எல்லாமே இதில் இருந்துச்சுங்க. 17 வகையான சீட்ஸ் இருந்துச்சு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ அதை வச்சு தான் நான் வந்து maadithottamே ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. பேகு ப்ளஸ் சீட்ஸ் எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 300 சம்திங் தாங்க வரும். 300 தான் வரும். ஸோ நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருப்பேன். நீங்கள் சேனலில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த ஒயிட் பேக் கூட வாங்கிக்கோங்க. இந்த பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 இயர் வரைக்கும் தாராளமாக நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் 1 இயர்க்கு அப்புறம் வந்து ஹேண்டில் பண்ணும்போது நம்ம மேலே பிடிச்சி நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் கிழிஞ்சு போகுதுங்க. ஸோ நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணும்போது அடியில் கை வச்சு நம்ம எடுத்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவோங்க. அந்த மாதிரி பண்ணோன்னா பேக் ரொம்ப சேஃபாக இருக்கும். 3 வருஷம் வரைக்கும் கூட இது சேஃபாக இருக்கும்னு அந்த கவரில் போட்டிருந்தாங்க. 3 இயர்ஸ் வேரண்டின்னு போட்டிருந்தாங்க. வேரண்டி இல்லை, 3 இயர்ஸ் வரைக்கும் இது நல்லா உழைக்கும்னு போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து தெரியாமல் என்ன பண்ணிட்டேன்னா மேலே பிடிச்சி தூக்கிட்டேங்க. அதனால் என்னோடய பேக்லாம் சில பேக் டேமேஜ் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து அடியிலேருந்து எடுத்து தான் ஷிஃப்ட் பண்ணேன். நான் முதல்ல வந்து மாடி கீழே தரையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மாடியில் எடுத்து போய் வைக்கலாம் அப்படின்ட்டு நான் தூக்கிட்டு போகிறப்ப தான் வந்து இந்த 2-3 பேக் வந்து கிழிஞ்சு போச்சுங்க. இருந்தாலும் நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடியில் பிடிச்சி நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ நீங்களும் இந்த பேக்கை யூஸ் பண்ணுறீங்க இல்லை புதுசாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா பேக்கை வந்து ஹேண்டில் பண்ணும்போது அடியிலேருந்து நீங்கள் பிடிச்சி எடுத்தீங்கன்னா கிழியாது. எந்த பேக்காக இருந்தாலுமே அடியிலேருந்தாங்க நம்ம எடுக்கணும். ஏன்னா அதில் வெயிட் இருக்கிறதுனால, ஈரம் வெயிட்டெல்லாம் இருக்கிறதுனால நம்ம மேலே பிடிச்சி தூக்கணும்னா சீக்கிரம் கிழிஞ்சு போகுதுங்க. ஸோ அடியிலேருந்து நீங்கள் பிடிச்சி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எனக்கு. நீங்கள் சீடோட பேக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒயிட் பேக்கை சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு சீட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ரீன் பேக்கை சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடிப்பட்டம் மிஸ் பண்ணிடாதீங்க. செடி வளர்க்குறதுக்கு சூப்பரான டைம் இது. ஸோ நீங்களும் நிறைய விதைகளை விதைச்சி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ சீட்ஸ்லாம் வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்னென்ன யூடியூப் சேனல்ஸ் கூட நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் அவங்ககிட்ட ஃப்ரீயாகவே சீட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நானும் அப்படி தாங்க இப்போ வாங்கிட்டுருக்கேன். நான் இப்போ காசு கொடுத்து வாங்குறது இல்லை விதைங்கள்லாம். ஃப்ரீ சீட்ஸ் நிறைய சேனல்ஸில் கொடுக்குறாங்க, அவங்கக்கிட்டே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஆடிப்பட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லார் வீட்லேயும் maadithottam ஆரம்பிங்க. Happy gardening.